வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் நிறைய pregnancy தொடர்பான வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒருவேளை நீங்கள் குழந்தையின்மைக்கான சிகிச்சை எடுக்க போகிறீங்க, ஒருவேளை வந்து ஃபாலிகுலர் ஸ்டடியோ அல்லது ஐயுஐயோ ஐவிஎஃப்ஓ ஏதோ ஒன்று ட்ரை பண்ண போகிறீங்க, அது வந்து ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் உடலை எப்படி தயார் பண்ணணும், உங்களுடைய கருப்பையை அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி தயார் பண்ணணுங்கிற விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் ப்ராப்பராக செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் பொழுது 100% ஃபஸ்ட் டைம்லேயே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் டைமே அது வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுடைய பண விரயம் கட்டுப்படுத்தப்படும். முக்கியமாக நிறைய கப்புள்ஸுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே மன அழுத்தம் தான். இவ்வளோ செலவு செய்தோம், இவ்வளோ கஷ்டப்பட்டோம், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இவ்வளோ கஷ்டப்பட்டும் நமக்கு வந்து pregnancy பாசிட்டிவ் ஆகலையே அப்படிங்கிற கவலை உங்களுக்கு இல்லாமல் போகும். ஏன்னா ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பான இன்னும் இது மாதிரியான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நார்மலாக வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கும்பொழுதோ ஹார்மோன் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் இருக்கும்பொழுதோ தான் நமக்கு வந்து pregnancy வந்து தள்ளி போகும். ஸோ இதுக்காக தான் நீங்கள் வந்து ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்லேருந்தே உங்களுடைய கருப்பை வந்து கருமுட்டையை உற்பத்தி செய்கிற அளவுக்கோ அல்லது ஒரு கரு தங்கிருச்சு அப்படின்னா அந்த கருவை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கோ அதற்கு வலிமை வந்து இருக்கணும். அப்போ எண்டோமெட்ரியல் லைனிங் நமக்கு நல்லா திக்கனிங்காக இருக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 48 50 48ங்கிறது ஒரு மண்டலம். ஒரு மண்டலத்திற்கு முன்னாடி இருந்தே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு uterus ஐ ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகும். திருப்பி திருப்பி பண்ணாத சூழ்நிலை வரும், மன உளைச்சல் கம்மியாகும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, பிசிஓடி ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வெந்தய டீ எடுத்துக்க ஆரம்பிங்க. வெயிட் வந்து அதிகமாக இருக்கீங்க, அதுவும் வந்து குறிப்பாக அடிவயிற்று பகுதியில் சதை அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நடைப்பயிற்சி வந்து செய்யணும். வெந்தய டீயும் நடைப்பயிற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பட்டர்ஃப்ளை போஸ். ஒரு நாளைக்கு 150ல இருந்து 250 வரைக்கும் நீங்கள் பட்டர்ஃப்ளை யோகா வந்து பண்ணலாம். வாக்கிங் வந்து 20 நிமிடத்துலேருந்து 40 நிமிடம் வரைக்கும் சூரிய வெளிச்சத்தில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுவும் காலை நேரம் 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சூரிய வெளிச்சத்தில் நீங்கள் நடைப்பயிற்சி செய்யும் பொழுது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் சீராகும். விட்டமின் டி பூரணமாக கிடைக்கிறதுனால ஆரோக்கியமான கருமுட்டை வந்து உருவாகும். uterus இல் நல்ல ரத்த ஓட்டம் பாயிறதுனால எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து நல்லா திக்கனிங்காக வளர ஆரம்பிக்கும். அடுத்தது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் கீரைங்களை தினமும் ஒரு பவுல் எடுத்துக்கணும். அது வந்து அவரைக்காயாக இருக்கலாம், வெண்டைக்காயாக இருக்கலாம், அல்லது பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறி அல்லது கீரை ஒரு நாளைக்கு ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. நாட்டு ரக அரிசிகளை வந்து பயன்படுத்துங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் இது செய்துக்கிட்டு வரும்பொழுது நிச்சயமாக ட்ரீட்மெண்ட் வந்து 100% உங்களுக்கு கை கொடுக்கும். இதை மட்டுமே செய்து ப்ரெக்னென்ட்டான தோழிகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடியே எனக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னு சொன்ன தோழிகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். பழ வகைகளை பொறுத்த வரைக்கும் தினமும் ஒரு செவ்வாழை 48 நாட்கள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த 48 நாளுமே இரவு நேரத்தில் ஒரு செவ்வாழை வந்து எடுத்துக்கோங்க. டின்னர் சாப்பிட்டுட்டு செவ்வாழை எடுக்க முடியல அப்படின்னா டின்னரை கம்மி பண்ணிவிட்டு செவ்வாழை ஒரு பழம் முழுசாக எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே எடுத்துக்கும் பொழுது சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்கும். ஒரு பழம் சாப்பிட்டுட்டு கூடவே ஒரு ஸ்பூன் தேன் வந்து எடுத்துக்கணும். அதுதான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். செவ்வாழைப்பழம் தவிர்த்து என்னென்ன ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய கொய்யா பழம் ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்துக்கலாம். எலுமிச்சை பழ சாறு எடுத்துக்கலாம். இந்த சீசனில் வந்து நெல்லிக்காய் சாரோ அல்லது எலுமிச்சை பழ சாரோ சிலருக்கு வந்து ஒத்துக்காமல் போகலாம். அவங்க மட்டும் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இல்லை அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லக்கூடியவங்க நெல்லிக்காய் ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. 1/2 இன்ச் இஞ்சி எடுத்துக்கோங்க. 4-4 கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி லேசாக உப்பு சேர்த்து இந்த ஜூஸை வந்து தினமும் எடுத்துக்கோங்க. இதில் விட்டமின் சி நிறைஞ்சு இருக்கிறதுனால நமக்கு ரத்த ஓட்டத்துக்கும் ரொம்பவே நல்லது, ஓவுலேஷன் ஆகிறதுக்கும் ரொம்பவே நல்லது. இது எல்லாத்தையுமே தாண்டி PCOD PCOS problem, weight அதிகமாக இருக்கிறத குறைச்சி ஹார்மோன் இம்பேலன்சிங்கை குறைச்சி கருமுட்டை ப்ராப்பராக வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய கிவி ஃப்ரூட் எடுத்துக்கலாம், அவகேடோ எடுத்துக்கலாம், ஸ்ட்ராபெரி, பெர்ரி வகையான ஃப்ரூட்ஸ் வந்து நிறையவே எடுத்துக்கலாம். ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி இதெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. இந்த பழ வகைகள், காய்கறி வகைகள் இதெல்லாமே தாண்டி நீங்கள் அடுத்ததாக செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் சரி, எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா திக்காக இருக்கணும் அப்படின்னாலும் சரி, 2 சீடு வந்து டெய்லி எடுத்துக்கணும். இதை எப்படி ரெடி பண்ணணும்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அந்த 2 சீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா பூசணி விதையும் எள்ளும். எள்ளு வந்து தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம் தோழி. கரு கலையுமோ, இது வந்து கர்ப்பமடைய ட்ரை பண்ணுறவங்க எடுத்துக்கக்கூடாதுன்னுலாம் யோசிக்க வேண்டாம். எள்ளில் நிறைய அயன் வந்து இருக்குது, ரத்த ஓட்டத்திற்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஃபைட்டோ எஸ்ட்ரஜன் நிறைய இருக்கிறதுனால கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் எண்டோமெட்ரியல் லைனிங் திக்கனிங்க்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது. இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, ஒரு காலியாக இருக்கக்கூடிய வாணலியில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம தனித்தனியாக வறுத்துக்கோங்க. எள்ளையும் பூசணி விதையும் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. எள்ளு வந்து வெடிக்கிற அளவுக்கு வந்த உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இது ரெண்டையுமே வந்து தனித்தனியாக ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டெய்லி காலையில் உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததுக்கு பிறகோ அல்லது பிரேக்ஃபாஸ்ட்லேயே கூட நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓட்ஸ் மாதிரி எடுத்துக்கும் பொழுது அதிலேயே கூட இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை தனித்தனியாகவே கூட எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பூசணி விதை எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் எள் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு எண்டோமெட்ரியல் லைனிங்கை நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு நல்லா திக்கனிங்காக வளர்க்குறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ எள்ளு 48 நாட்களுமே தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. ஓவுலேஷனுக்கு அப்புறம் எடுத்துக்கலாமான்னு சந்தேகமே வேண்டாம், தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய கருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது.
அதற்கு மாறாக கரு நல்லா வளர்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இது எல்லாமே செய்யுங்க. இதில் செய்ய முடிஞ்ச விஷயங்களை மட்டுமாவது செய்யுங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க. கூடவே செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, தண்ணி நிறைய குடிக்கணும். உங்கள் பாடி டீஹைட்ரேஷன் ஆகவே கூடாது. தண்ணி நிறைய குடிக்கிறதுனால யூரின் நிறைய பாஸ் பண்ணுவீங்க. அதே போல் மோஷன் ஃப்ரீயாக போகும். ஸோ இது மாதிரி இருக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், கழிவுகள் எல்லாமே வந்து மோஷன் வழியாகவும் யூரின் வழியாகவும் நமக்கு வெளியே வந்துடும். நிறைய நேரத்தில் நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் வர்றதுக்கு காரணமே தண்ணி சரியாக குடிக்காததுனால கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் கழிவுகள் சரியாக வெளியேறாததுனால பாடியில் வந்து அதோட ரியாக்ஷன் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறீங்கனாலும் சரி, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்கனாலும் சரி, ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணுறீங்கனாலும் சரி, நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய உங்களுடைய டாக்ஸின்ஸை வந்து வெளியே தள்ளுங்க. அதே போல் அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், நான் இதெல்லாமே செய்கிறேன் சிஸ்டர், ட்ரீட்மெண்ட் கூட எடுக்கிறேன், ஆனால் பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். ரொம்ப குழந்தை இல்லையே, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு ரொம்ப நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய மூளையிலேருந்து தேவையில்லாத கெமிக்கல்ஸ், தேவையில்லாத ஹார்மோன்ஸ் வந்து செக்ரெட் ஆகும். ஸோ இது டைரெக்டாக போயிட்டு உங்களுடைய இனப்பெருக்க மண்டலத்தை தான் பாதிக்கும், uterus ஐ வந்து பயங்கரமாக பாதிக்கும். இதனால தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாக வெளியிடுறதுனால தேவையான ஹார்மோன் சுரக்காமல் போகும். ஸோ உங்களுக்கு ஈஸ்ட்ரஜன் சுரக்காமல் போகும், எஃப்எஸ்ஹெச் சுரக்காமல் போகும். இதனால தான் ப்ரெக்னென்சியும் நமக்கு தள்ளி போகும். ஸோ இந்த சைக்கிளில் நீங்கள் இந்த தவறுகளை செய்யாமல் இருங்க. நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய ட்ரீட்மெண்ட் 100% ஃபஸ்ட் டைமே வந்து சக்ஸஸ் ஆகும். அதே போல் உங்களுடைய கடவுளுடைய பிரார்த்தனையும் வந்து நிறுத்தாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு பாசிட்டிவ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.